மீனாட்சி, அம்மா சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? இனி நம்ம வீட்டுக்கார நம்ம முந்தானையில முடிச்சு வச்சுக்கணும். இனி இந்த வீட்டுல எல்லாம் நம்மளோட ராஜ்யம் தான். அதுவும் முக்கியமா அந்த ராசாத்தி அக்காவை சும்மா விடவே கூடாது. ஏம்மா மீனாட்சி, என்ன ரொம்ப நேரமா என் பின்னாடியே வர போல? ஏக்கா ஒண்ணும் இல்லக்கா. இல்லையே, நானும் அப்பதுல இருந்து பாக்குறேன், என்னண்ட சுத்தி சுத்தியே வர, என்ன விஷயம்? நான் நேத்து கவிக்கிட்ட பேசுறேன்னு சொன்னேன், அதுக்காகவா? ஆமா, என் புருஷன்கிட்ட நீ பேசலன்னு எனக்கு பசி எடுக்கல. என்னன்னு சொல்லுமா, எதுவும் வேணுமா என்ன? அக்கா அதுவா, கொஞ்சம் திரும்புங்களேன். என்னத்துக்கு இவ திரும்ப சொல்ற? அக்கா கொஞ்சம் திரும்புங்க, இந்த சேலை ஓரத்தை பாக்கும். என்னடி இருக்கு சேலை ஓரத்துல? ஐயையோ, எங்கேயும் உட்காந்து எதுவும் ஒட்டிக்கிட்டு வந்துட்டேனே. இது சொல்லுடி. காணலையே, என்னடி இருக்கு பின்னாடி சொல்லுடி. அது ஒண்ணும் இல்லக்கா, ஒரு விஷயம் ஒண்ணு பார்க்கலாம்னு வந்தேன், ஆனா இல்ல. அதான் சரி, நான் எங்க அம்மா கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். என்ன விஷயம், என்னத்த உங்க அம்மா கிட்ட கேட்க போற? எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு. அது இல்லக்கா, காலையில எங்க அம்மா வந்துச்சுல என்னைய பார்க்க, அது வந்ததுல இருந்து இந்த ராசத்திய பாரு, அவ புருஷனை முந்தானையில முடிஞ்சு வச்சுக்கிட்டு எப்படி ஆடுறானே, அவளை மாதிரி இருக்கணும் அவளை மாதிரி கத்துக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. அதான் உங்க முந்தானியில பார்த்தேன் மாமாவை காணோம். சரி நீங்க எப்படி முடிஞ்சு வச்சிருக்கீங்கன்னு பார்த்துட்டு ராத்திரியோட ராத்திரியா கவி மாமாவையும் என் முந்தானியில முடிஞ்சு வச்சுக்கலாம்னு உங்களையே சுத்தி சுத்தி வரேன். அட பாவி பொண்ணு, நல்லவளா இருக்கலாம், ஆனா எம்புட்டு நல்லவளா இருக்க கூடாதுமா. ஏக்கா சொல்லுக்கா. அப்புறம் எங்க அம்மா இன்னும் ஏதோ சொன்னுச்சு, கல்யாணம் ஆன பிறகு புருஷன் மைனி பேச்ச கேட்க கூடாதா, நீங்க என்னையும் கவி மாமாவையும் பிரிச்சிருவீங்களா, அப்புறம் மாமியார் கேள்வி கிட்ட பார்த்து தான் நடந்துக்கணுமா. ஏக்கா உங்களுக்கு கல்யாணம் ஆனப்ப உங்க அம்மா இப்படி எல்லாம் சொன்னாங்க? எங்க அம்மா மட்டும்தான் இந்த மாதிரி எல்லாம் அதிசயமா சொல்லுதா, இல்ல எல்லா அம்மாவும் இப்படிதானே தெரிஞ்சுக்கணும்ல? இது கல்யாணம் ஆனா எல்லா அம்மாவும் அப்படி தாண்டி இருப்பாங்க, ஆனாலும் உங்க அம்மா அளவுக்குலாம் இருக்க மாட்டாங்க. அவ்வளோ நேரம் வந்து இந்த பாடத்தை தான் படிச்சு கொடுத்துட்டு போச்சா? ஏக்கா அந்த முந்தில முடிஞ்சு வச்சுக்கிறது எப்படின்னு சொல்லுக்கா. அப்புறம் அப்படி முடிச்சு வச்சுக்கிட்டா கவி மாமா என்னையே சுத்தி சுத்தி வருவார்ல, நான் சொல்றதெல்லாம் கேட்பாரு, நான் சொல்றபடி நடப்பாரு. சொல்லுக்கா சொல்லுக்கா ப்ளீஸ்க்கா. எடி என்னடி விவரம் கட்டவளா இருக்க? புருஷனை முந்தில முடிஞ்சு வச்சுக்கிறதுனா நம்ம சேலையும் ஒரு வேட்டியும் சேர்த்து முடிச்சு போட்டுக்கிறது, அவ்வளவுதான். போ. நிஜமாவா? ராத்திரிக்கு கவி வரட்டும், யாராலையும் பிரிக்க முடியாத முடிச்சா பெரிய முடிச்சா போட்டாருங்க. நானும் என் புருஷனை முந்தில முடிச்சு வைக்க போறேன். இனி கவி மாமா என் கூட சந்தோஷமா பேசுவாரு. ஜாலி. இந்த பிள்ளை ரொம்ப நல்ல பிள்ளையா இருக்கு. என்ன சின்னம்மா இப்படி எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஒன்னா சந்தோஷமா குடும்பத்துல இருக்கிறது யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது. எப்படியாச்சும் குடும்பத்தை பிரிக்கணும்னு யாராவது ஒருத்தவங்க கங்கணம் கட்டிக்கிட்டு தான் தெரியுறாங்க. மீனே, ஏ மீனே, என்ன மைனி சொல்லுங்க, எதுவும் வேணுமா? இப்போதைக்கு எதுவும் வேணாம், பறவை ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா கூப்பிடுறேன். ஏன் மைனி மீனாட்சின்னு கூப்பிடுங்க, இல்ல மீனான்னு கூப்பிடுங்க. அது என்ன மீனு மீனுன்னு ஏலம் போடுறீங்க? இப்ப மீனுன்னு கூப்பிட்டது ஒரு தப்பா? இந்த வீட்ல எனக்கு பிடிச்ச மாதிரி யாரையும் கூப்பிட கூடவா உரிமை இல்ல? நல்லா இருக்கு மீனே, நல்லா இருக்கு. முன்னாடிக்குதான் நான் உன் மைனி, ஆனா நீ இப்ப என் தம்பிக்கு பொண்டாட்டி இல்ல. அதான் அந்த நாத்தனார் கொடுமை இல்ல என்கிட்டே செய்யறல்ல. இருக்கட்டும் இருக்கட்டும். என்ன மைனி, அப்படிலாம் எதுவும் கிடையாது. சொல்லுமா சொல்லு. நான் என்ன இந்த வீட்டுல ஓசில தானே சாப்பிட வந்திருக்கேன்? என் அண்ணனும் என் தம்பி என்ன சம்பாதிக்கிறாங்க, அப்புறம் அவங்க உழைப்புல சாப்பிட்டா கேள்வி கேட்பதா நீ? இது என்ன என் வீடா? உனக்கு இல்ல வீடு. மைனி அப்படியெல்லாம் எதுவும் இல்ல மைனி. உங்களுக்கு சூடா காப்பி போட்டு கொண்டு வருவா? காப்பியா? காப்பி வேணா டீ போடு. அப்புறம் இந்த ரிமோட் இருக்குல்ல, அது எடுத்து கொடுத்துட்டு போறியா? இந்த கை கேட்ட தூரத்துல தான் இருக்கு, அதை உன்னால எட்டி எடுக்க முடியல.
அந்த வீட்ல எல்லாம் நம்மள கொடுமைப்படுத்தினா நம்ம அண்ணன் இவளை தூக்கப்பட்டு மிதி மிதி மிதிச்சிருவாருன்னு சொல்லி இங்க வந்து இவ இஷ்டத்துக்கு ஆடுறா. தங்கம், உன் தலை தனியா கை தனியா உன்னை பிச்சு விடல. என் பேரு மீனாட்சி கிடையாது. என்ன மீனு? இந்த ரிமோட்டை எடுத்து கொடுத்துட்டு அப்படியே இந்த டிவியை போட்டு விட்டுட்டு போயேன். இந்த பக்கத்துல தானே இருக்கு, அது எடுக்கவா உங்களுக்கு கை வலிக்குதே? பாத்தியா என்ன பேச்சு பேசுற பாரு. இது என்ன என் வீடா உன் வீடு? உன்னை எதுவும் நான் செய்ய சொன்னா நீ இப்படித்தான் சொல்லுவேன். இந்த வீட்டுல என்ன எனக்கா உரிமை இருக்கு? முழு உரிமையும் உனக்கு தான் இருக்கு. இப்ப நீ என்ன என் வீட்டுக்கார தங்கச்சியா, என் தம்பிக்கு பொண்டாட்டி இல்ல? அதான் நாத்தனார் கொடுமையெல்லாம் காட்ட ஆரம்பிக்கிற. செய்யுமா செய்யி. என்னைக்காவது ஒரு நாள் மைனி உங்ககிட்ட இப்படி நடந்திருப்பானா? ஐயா மைனி, தயவு செஞ்சு உங்க மூஞ்சி மட்டும் இப்படி வைக்காதீங்க, பாக்குறதுக்கு சைக்கிள எடுத்து தாரேன். சரி சரி, நான் எதையும் உன்னைய கொடுமைப்படுத்துறேன்னு நினைச்சுக்காத. அப்படியே வரையில கொஞ்சம் தண்ணி மட்டுட்டு வா குடிக்க. முதல்ல இதை புடிங்க. எப்ப கையை நீட்ட முடியல, மடக்க முடியல, என்ன வலி வலிக்குது. போன பொங்கலுக்கு முந்தின பொங்க என் அண்ணங்காரரு உன் அண்ணனுக்கு வேட்டி எடுத்து கொடுக்கலனே இந்த கையை பிடிச்சி ஒரு முறுக்கு முறுக்குனாருல, அதுல இருந்து இந்த கையை விளங்கல. ஆனா நான் அப்படி கிடையாது. என் தம்பிக்கிட்ட இந்த மாதிரி எல்லாம் சொல்லி கொடுத்து உன்னைய அடிக்க சொல்ல மாட்டேன். அப்படி சொன்னாலே என் தம்பி என்ன ஏன் வச்சே கேட்பான். எனக்கு வச்சது அந்த மாதிரி ஆத்தா வச்சையும் தங்கச்சி வச்சையும் கேட்டுக்கிட்டு அப்பதைக்கு அப்ப அடிச்சு அடிச்சு துரத்துச்சு. ஆனா என் தம்பி எல்லாம் அப்படி கிடையாதுமே. பழசெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு பழி வாங்குறியா? நடத்து நடத்து, எவ்வளவு நாளைக்கு தான் நடத்துறேன்னு நானும் பாக்குறேன். ஏண்டி கருவாச்சி, அந்த வீட்டுல இருந்துகிட்டு என்ன ஆட்டம் போட்ட? அதையெல்லாம் இப்ப அடக்குறேன் பாருடி. நாத்தனார் சொன்னா அண்ணன் பொண்டாட்டி நிக்கணுமா, உட்காரணுமா, செய்யணுமா, என்னென்ன ரூல்ஸ் போட்டீங்க ரூல்ஸ். இப்ப நான் போறேன் ரூல்ஸ். அம்மாடி மீனாட்சி, என்ன திங்கிறதுக்கு எதுவும் பண்ண வேணுமா? வாயை மூடிக்கிட்டு இருங்க, கொண்டு வரேன். அட அட, என்ன ஒரு கொடுப்பனை, இப்படி ஒரு தம்பி பொண்டாட்டி யாருக்கு கிடைக்கும்? மயனுக்கு எது எது வேணும்னு பார்த்து பார்த்து செய்யறான். இப்படியே இவ்வளவு ஒரு ஆட்டம் ஆட்டிட வேண்டியதான். ஹாய் நண்பர்களே, வணக்கம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். என்னடா குடும்பமா ஒன்று சேர்ந்து வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்களா? இப்போ வர வர நம்ம கதை சரியில்லை, இதுவும் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ்லாம் வருது. அதுக்காக நாங்கள் ஒன்றும் வருத்தம்லாம் படலை. ஏன்னா எல்லாரும் உண்மையை தானே சொல்றீங்க. அதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கு, அது என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த சேனல் ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆகுது. இந்த ஒரு வருஷத்தில் நான் இப்போ தான் ஒரு தொடர்ந்து ஒரு 4-6 மாசமாக தான் கண்டினியூஸாக வீடியோ போடுறேன். இதுக்கு முன்னாடியெல்லாம் அப்படி போடலை. இந்த 6 மாசத்துல வந்து நான் 4000 சப்ஸ்கிரைபர்லேருந்து 14,000 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கேனே, அதுக்கு வந்து என்னுடைய வீடியோ பிடிச்சது தானே காரணம். இப்போ கொஞ்ச நாளாக ஏன் வீடியோ சரியில்லைன்னா கொஞ்சம் மண்டை கோளாறு பிடிச்சிருக்கு, எதுவும் சரியாக யோசிக்க முடியல. ஒன்று மாற்றி ஒன்று ஒன்று மாற்றி ஒன்றுன்னு சொல்லி ஏதாவது பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு வாரமாக உடம்பு சரியில்லாமல் இருந்தேன், அந்த ஃபீவரு அப்படி இருந்துச்சு. சரி அதெல்லாம் முடிஞ்சு இந்த புது மீனாட்சியை கொண்டு வந்து கூட்டு குடும்ப வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம்னு பார்த்தா இந்த கண்ணு வலி வந்து குடும்பத்தில் கும்மி அடிச்சிருச்சு. கண்ணு திறக்க கூட முடியல, கண்ணு அப்படியே தண்ணி தார தாரையாக ஊற்றுது. எல்லாம் என்ன பண்ணுறது, நீங்கள் பண்ணுற கமெண்ட்ஸ் தான் கண்ணு வலி காது வலி மூக்கு வலின்னு ஒவ்வொரு வழியாக வருது. சரி இது போனது போட்டோம், இனி புது வருஷத்துலேயே இருந்தாவது நம்மளோட வீடியோஸ்லாம் தரமாக வேற லெவலில் வேற மாதிரி வரும்னு சொல்லி கொடுக்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், புத்தாண்டுலேருந்து எல்லாம் புதுசு புதுசாக இருக்கும், அப்புறம் தரமாக வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நீங்களும் நம்புங்க. அப்புறம் வேற என்ன சொல்லணும்னா, இந்த புது வருஷத்தில் எல்லாரும் எந்த நோய் நொடியும் இல்லாமல் குடும்பத்தோட எந்த பிரச்சனையும் இல்லாத சந்தோஷமா இருங்க. அப்படியே உங்களுக்கு கவலை கஷ்டம்னு எதுவும் வந்துச்சுன்னா இந்த தங்க மயிலுக்கிட்ட ஓடி வந்துருங்க. என்னைய பார்த்தா உங்களோட பிரச்சனையெல்லாம் ஒரே நாள்ல தீந்துரும். பெரிய பிரச்சனைக்காரியே நீதான், உன்னைய பார்த்தா பிரச்சனை தீந்துருமா? மைனி அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது சரியா? எல்லாரும் பல்லவி கல்யாணம் எப்போ கல்யாணம் எப்போன்னு ரொம்ப கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. இந்த தை பிறந்தா வழி பிறக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த தை மாசத்துலயாவது எனக்கு ஒரு வழி பிறக்குதானே பார்க்கும். நான் என்ன வேணாம்னு சொல்றேன், ஜீவா கூட வா ஓடி போயிடலாம்னு தான் கூப்பிடுறாரு. ஆனா என்ன செய்ய, அப்படி போயிட்டு அந்த பண்ணையரம்மாவை நம்ம ஆட்டி படைக்க முடியாதுல்ல. அதான் வாங்குறதெல்லாம் என் அண்ணன்கிட்ட இருந்து வாங்கிட்டு போலாம்னு உட்காந்துருக்கேன். இனி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நடக்கும். வீட்டில் நிறைய விசேஷங்கள்லாம் இருக்கு. அப்புறம் நம்மளுடைய வீடியோலாம் தரமாக வரும். இனி வந்து நம்மளுடைய வீடியோலாம் எப்படி இருக்கும்னு என்னால் யோசிக்க முடியல. இருக்கும், நல்லா இருக்கும். அப்புறம் என்ன, இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாரும் புத்தாண்டை சந்தோஷமாக கொண்டாடுங்க. நாளைய பொழுது நல்ல பொழுதாக இருக்க எங்களுடைய இனிய வாழ்த்துக்கள். மறக்காம உங்களுடைய வாழ்த்தையும் எங்களுக்கு சொல்லிட்டு போயிடுங்க. Wish you a happy new year. நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம். இப்படிக்கு உங்கள் தங்கமயில். அப்புறம் முக்கியமா இந்த மெட்ராஸ் ஐ, அதான் அந்த கண்ணவலி இருக்க, அதுக்கு எதுவும் வீட்டு வைத்தியம் இருந்தா சொல்லுங்க. ஒன்றரை கண்ண மாதிரி ஒத்த கண்ணாலே வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன், கண்ணை திறக்க முடியல, அவ்வளோ ஒரு வீக்கம். புது வருஷம் ஒத்த கண்ணோட தான் கொண்டாட போறேன்னு நினைக்கிறேன். நீங்க எதையும் வைத்தியம் சொன்னீங்கன்னா சீக்கிரத்தில் சரியாக்கலாம். நானும் எதை எதை பண்ணி பார்த்தேன், ஒன்றும் சரியாகிற மாதிரி இல்லை. மேலும் மேலும் கண்ணு வலிச்சுக்கிட்டு தான் இருக்கு. அதான் இன்னைக்கு வீடியோவும் சரியாக எடுக்க முடியல. நாளைக்கு உடம்பு சரியானாலும் பரவாயில்ல, சரியாகலனாலும் பரவாயில்ல, நாளைக்கு புத்தாண்டு இல்லையா, அதனால் புதுமையாக தரமாக ஒரு எபிசோடு வரும். ஆனால் என்ன வர்றது கொஞ்சம் லேட் ஆகும், அதை மட்டும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த புது வருஷத்துலேயே உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. யாரும் வந்து வீடியோ பிடிக்கலன்னு வீட்டை விட்டு ஓடிடாதீங்க. நம்ம சிட்டுக்குருவி குடும்பத்துக்கு ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், வீடியோ சரியில்லையா மண்டை வண்டியா திட்டுங்க, இப்படி பண்ணாத அப்படி பண்ணுன்னு சொல்லுங்க. அதையெல்லாம் சரி பண்ணி எல்லாத்தையும் சரியா எடுத்து போட்டு விட்டுறேன். ஆனால் யாரும் வீட்டை விட்டு மட்டும் போயிடாதீங்க. ஏதோ நீங்கள் இருக்கிறதால தான் சரி நமக்கும் ஒரு 14,000 சப்ஸ்கிரைபர் இருக்காங்கன்னு சொல்லி ஒரு பெருமையாக நெஞ்சு தட்டிக்கிட்டு நிற்கிறோம். யாரும் நம்ம குடும்பத்தை விட்டு போக மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் எல்லாம் நல்லதாக நடந்தால் நல்லதுதான். நான் வரேன், கண்ணு ரொம்ப எரியுது. பாய்.